ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Gadget news on computer tips Android டிப்ஸ்லேருந்து உங்கள் பிரபு. அதாவது நம்ம இன்றைக்கி என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, ஒரு நல்ல ஒரு அப்ளிகேஷனோட தான் வந்திருக்கேன். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைலுடைய CPU, அதாவது சிபியூன்னு என்னென்னு தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். அப்படி தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். சிபியூவோட அளவு வச்சு தான் நம்ம மொபைல் என்ன ஸ்பீடில் இருக்குது, ஸ்பீடு எவ்வளோ ஒர்க் ஆகுங்கிற பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? அந்த ஒவ்வொரு Android மொபைலாக இருந்துச்சு இருக்கட்டும், ஒரு பிசியாக இருக்கட்டும், ஒரு சிஸ்டம் எதுவாக இருந்திருக்கட்டும், சிபியூங்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா அதுதான் ஒரு மொபைலுடைய வேகத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம மொபைலை வந்து நம்ம யூஸ் பண்ணுற மொபைலில் CPU என்ன ரேஞ்சில் இருக்குது, என்ன பர்சன்டேஜில் போய்கிட்டு இருக்குது, அதை தெரிஞ்சுக்க முடியும் இந்த அப்ளிகேஷன் மூலமாக. அது மட்டும் இல்லாமல் நம்ம மெமரியுடைய RAM Memory என்ன பர்சன்டேஜில் இருக்குது, என்ன ஸ்டேட்டஸில் போய்கிட்டு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அது எப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம ஹோம் ஸ்க்ரீனில் விட்ஜெட் மூலமாக நம்ம ஒவ்வொரு செகண்டும் நம்ம பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்டு மெமரி நமக்கு என்ன ஃபுல்லாக எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது இந்த மாதிரி பார்த்தலாம். அண்டு பார்த்தீங்கன்னா பேட்ரி, நம்ம பேட்டரியோட டெம்பரேச்சர் என்ன ரேஞ்சில் இருக்குது அதையும் நம்ம இதில் பார்க்க முடியும். ஓகே, இந்த அப்ளிகேஷனுக்கு நான் லிங்க் நான் மேலே கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதோ இந்த அப்ளிகேஷன் தான் XCPU widget. Okay, இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். ஓப்பன் பண்ணோன்னா இதனுடைய இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா CPU, இதை CPU, RAM, battery and temperature நான் சொன்னதெல்லாம் இருக்குங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த CPU வந்து இங்கே நீங்கள் ஆப்ஷனில் நீங்கள் எதுவும் பண்ண வேண்டியதில்லை, தேவையில்லை. ஜஸ்ட் இந்த CPU மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா எனபிள் விட்ஜெட்னு கேட்கும். Active permission to enable widget கேட்டோன்னே ஆப் வித் ஆக்சஸ், இது மாதிரி என்ன லாலிபாப் யூஸ் பண்ணுறதுனால எனக்கு இது காட்டுது, உங்களுக்கு எது காட்டுதோ ஸோ அதில் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஆன் பண்ணிட்டேன். தென் இப்போ அகைன் நீங்கள் இது பண்ணோன்னா இதை பாருங்கள், என்னுடைய மொபைலுடைய CPU, அதாவது CPU என்ன ரேஞ்சில் வந்து வந்து போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது, மொபைல் எவ்வளோ ஸ்பீடாக போகுதுங்கிறத கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த ஒரு இதில் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் கலரு, இந்த மாதிரி நீங்கள் கலர்ஸ் கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு வேணுங்கிற கலர்ஸில் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? அண்டு பார்த்தீங்கன்னா சைஸ் என்ன ரேஞ்சில் வேணும் அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே கொடுத்துக்கோங்க. அண்டு பார்த்தீங்கன்னா RAM, இந்த RAM சேம் மெத்தடு தான். அதே போல் நீங்கள் கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம், சைஸ் இது பண்ணிக்கலாம். இப்போ RAM வந்து நான் 71% வரைக்கும் என்னது யூஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ பேட்டரி டெம்பரேச்சர் இதுவும் சேம் அப்படியே ஆன் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப எளிமையான முறை தான் இது, ஒன்றும் கஷ்டமான ஆப்ஷன் கிடையாது. இப்போ 40% இருக்குது, 40% இருக்குது. அண்டு டெம்பரேச்சர் லெவல் என்ன லெவலில் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதோ 30 டிகிரி இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம டெம்பரேச்சர் மூலமாக நம்ம பார்த்துக்க முடியும். இதை பாருங்கள், RAM and temperature and CPU இதெல்லாம் என்ன இதனால் எங்களுக்கு என்ன யூஸ் அப்படின்னு கேட்க வேணாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே தெரிஞ்சக்கூடிய ஒரு விஷயம். நம்ம மொபைலை வாங்கணும், யூஸ் பண்ணோம், எது இந்த அளவில் மட்டும் நம்ம என்றைக்குமே இருக்கக்கூடாது. ஸோ அதனுடைய CPU என்ன ரேஞ்சில் இருக்குது, அண்டு அதனுடைய பேட்டரி பெர்ஃபார்மன்ஸ் எப்படி என்ன ரேஞ்சில் இருக்குது, அண்டு டெம்பரேச்சர் ரொம்ப முக்கியம். டெம்பரேச்சர் என்ன லெவலில் இருக்குது, 60 70 போகக்கூடாது, அப்போ இருந்தால் மொபைலுக்கு problem. And RAM memory எவ்வளோ நம்ம யூஸ் ஆகிக்கிட்டு இருக்கு, எத்தனை பர்சன்டேஜில் போய்கிட்டு இருக்கு, இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் டக்குன்னு அப்ளிகேஷன்ஸை ஃபோர்ஸ் ஸ்டாப் பண்ண முடியும். இப்போ 71 இருக்குது, 71 இருக்குது. இப்போ நான் அந்த ஃபோர்ஸ் ஸ்டாப் பண்ணி பாருங்க. இப்போ என்னோட அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே பேக்ரவுண்ட் அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நான் ஃபோர்ஸ் ஸ்டாப் பண்ணுறேன். இப்போ RAM மெமரியோட அளவு பார்த்தீங்கன்னா 68 ஆயிடுச்சா? அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் பாருங்க. இப்படி எல்லாமே உங்களுக்கு இதாயிரும். ஓகேங்களா? இது மாதிரி அப் டவுன் அப் டவுன் ஆகிக்கிட்டு இருக்கும். ஸோ இதன் மூலமாக நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும் உங்களுடைய CPU and temperature and battery level and RAM. So கண்டிப்பாக இந்த அப்ளிகேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். இதுக்கான லிங்க் நான் மேலே கொடுத்துட்டேன், மறக்காமல் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் இன்னொரு பெட்டரான ஒரு கம்ப்யூட்டர் டிப்ஸ் இல்லாட்டி Android டிப்ஸ்லாம் நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணலாம். ஓகே, டாடா, பாய்.